எல்லாருக்கும் வணக்கம் இது வந்து இங்கே சேர் என்னை அழைக்கும் போது எனக்கு ஒன்றும் புரியல நான் அவர் பேசுகிறப்ப ஏன்னா எத்தனை தடவை என்ன கூப்பிட்டு இருக்கேன் வரவே மாட்டேங்கிறேன் ஆளுக்கெல்லாம் போய்கிட்டு இருக்கேன் கூப்பிடறாளுக்கு வர மாட்டேங்கிறேன்னு ஒரு ஒப்புறத்தாரு கூப்பிட்டாளுக்கெல்லாம் போயிருக்கேன் ஆனால் போனா இவர் கூப்பிடாத ஆளுக்கெல்லாம் போற கூப்பிட்டாளுக்கு வர மாட்டேங்குதுன்னு சொல்லி சொன்னார் இன்னைக்கு வந்து பார்க்குறேன் இது ஒரு திருவிழா மாதிரியே இருக்கு வாங்க அழகா ஒரு ரெண்டு நிமிஷத்தில் இரநூறு பேர் அப்படியே மனப்பாடம் பண்ணி சொல்கிறாருன்னா அந்த கட்சிக்குள்ளே அந்த எந்த அளவுக்கு உள்ள ஈடுபாடோடு இருக்கார் எப்படி உழைக்கிறாருங்கிறத நான் இந்து அறநூத்திரி அமைச்சர் எவ்வளோ பாடுபடுறாருங்கிறத நான் இன்னக்குள்ளே வந்து பார்த்துருக்கேன் ஏற்கனவே பார்ப்பேன் நான் ஐயாவுடைய பெற்றெடுத்த வெற்றெடுத்த தவப்புதல்வன் அருமை அண்ணன் தளபதி தமிழக மாண்பு முதலமைச்சர் அண்ணன் மு க ஸ்டாலினுடைய பிறந்தநாளை வந்து இப்போ மட்டும் இல்லை எப்பயுமே சிறப்பாக கொண்டரக்கூடிய ஒருவர் அதுக்கு முன்னால் என்னுடைய சகோதரி பருவின் சுல்தான் அவளுக்கு முதல்ல நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் நான் ஏன்னா அம்மா பெரிய படிப்பாட்டு நம்ம அஞ்சாம் கிளாஸ் தான் அந்த ஏரியாவை தாண்டலை அதை நம்ம வீட்டில் போய் திருப்பி ரெக்கார்ட் பண்ணி போட்டு போட்டு தான் உள்ள என்னன்றதை கண்டுபிடிக்க முடியும் நம்மளால் அந்தளவுக்கு ஒரு ஆற்றல் அறிவு பெரிய சிந்தனையாளர் அவங்க நேற்று இரவு கூட அவங்களுடைய இதை போற பார்த்துக்கிட்டே இருக்கேன் அப்பப்போ நல்லா பேசுவாங்க அப்போ பேசும்போது தன்னுடைய மகனுக்கு ஒரு ஒரு அறிவுரை சொன்னதாக பேசுகிறாங்க இந்த கூட்டத்துலேருந்து வர்றப்ப முகன் இது பேர் மறந்து போச்சு அதில் ஒரு வார்த்தை ஒன்று சொல்லுவாங்க மகன் கேட்டாராம் அம்மா எப்பயுமே இருபத்தி மூணு வயசாக அவருக்கு என்ன ஓன் கண்ட்ரோல்லே நீ வச்சிருக்கியம்மா நியாயமானு கேட்டாலாம் அது இல்லைப்பா நீ கல்யாணம் ஆகி எல்லாம் பெரிய ஆகி உனக்குன்னு ஒரு தனித்தன்மை வந்ததுக்குனால நீ வந்து யாருன்னு காட்டிக்க அது வரைக்கும் அம்மா பேச கொஞ்சம் கேளுப்பா அப்படின்னு பேசுன இந்த கருமும் அந்த மூளை மறந்து போச்சு மேலே வந்தோன்னு கேட்டு தொலைஞ்சிட்டேன் இது வரலாற விட பெரிய தகராறாக இருக்கும் போட்டுருக்கு ஐயா நாள் அன்னைக்கு முதலமைச்சருடைய அன்னைக்கு இது பெரிய பஞ்சாயத்து பஞ்சாயத்த இருக்குன்னு எனக்கு லேசாக குடலை புரட்டிச்சு

பேசல பாடமே நடத்திட்டு போயிருக்காங்க எவ்வளோ எவ்வளோ சிந்தனையாளர் இவருடைய அறிவாளர் அப்படின்னா வச்சிருந்தான் உண்மையிலே மனுஷங்க சகோதரி அவர்களே இனிமேல் இந்த பேரை மறக்க மாட்டேன் இப்போ பேர் நான் இருக்கு இந்த வர்ற மாதிரியில் பூரா எல்லாம் போறான் அங்கே அங்கே வேற போயிட்டு வந்தனா தலைவரை போய் பார்த்தாங்க அவருடைய அதே மாதிரி எங்கள் ஐயா எஸ்பி பெரிய தமிழ் திரையோலத்துக்கு கிடந்த ஒரு பெரிய சொக்கத்தங்க அவர் இளையராஜாவின் மோகலங்குற படத்துக்கு இவர் தான் எனக்கு டயர்ட் பண்ணுற மாதிரி இருந்து அந்த படத்தை அவர் எதுனால அந்த படம் நழுவுச்சுங்கிறத இன்னைக்கு அவர் சொல்லி தான் எனக்கே தெரியுது அவங்க அவங்க டைரக்ஷன் நடிக்க வேண்டியது மிகப்பெரிய டயர் எளிமையாக சாதாரணமாக ஒரு படத்தை ஒரு ரஜினிகாந்தாக இருக்கட்டும் ஒரு கமலஹாசனாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் முப்பது நாள் முப்பத்தஞ்சு நாள் படத்தை முடிச்சுடுவார் அவ்வளோ ஆற்றல் அவ்வளோ அறிவு சாதாரணமாக அப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய மகாநவர் தமிழ் சினிமாவுக்கு கிடச்ச ஒரு ஏ பி நாகராஜன் ஒரு டிஆர் பந்துலு இந்த வரிசையில் வரக்கூடிய ஒரு டைரக்டர் இன்றைக்கி அவர் பேசின பேச்சை பார்த்தீங்கன்னா இந்த கலைஞர் பற்றியும் அந்த ஐயா தமிழக முதல்வர் மாண்பு ஐயா ஸ்டாலின் அவருடைய கஷ்டத்தையும் சொல்கிறப்போ அடகடா இதெல்லாம் வந்து இவங்களை மாதிரி ஆளுங்க முன்னால் கேட்கும்போது தான் நம்மளுக்கு மனசில் ரொம்ப பதியுது மற்ற சாதாரண இன்னைக்கு இருக்கே பிள்ளைய சொல்றதில்ல எடுபடாது அவர் சொல்கிற போது அந்த அந்த வழியில் சொன்னார் பாருங்க ஒரு தொண்டன் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சரையாக இருக்கார் ஒரு தொண்டன் கல்யாணம் பண்ணி பத்து நாளில் சிறைக்கு ஸ்கூலுக்கு அனுப்புகிற மாதிரி அழிவு பாருங்க கலைஞர் ஐயா அதை சொன்னார் பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் வச்சுன்னு பேரனால அந்த ஸ்கூலில் சேர்க்க மாட்டேன்ட்டான் பேரை இருக்கான் நான் ஸ்கூலை தாண்டா மாற்றேன் பேரை மாற்ற மாட்டேன்ருக்கார் அவர் அவர் சொன்ன கதையை கேட்கும்போது அதே ஒரு படமாக அவர் பேர் பண்ணலாம் எவ்வளோ அழகாக பண்ணியிருந்தவர் ஆனால் அதுக்கப்புறம் ஜெயிலுக்கு அனுப்புறத ஸ்கூலுக்கு அனுப்புகிற மாதிரி பாருங்க அதுதான் ஐயா கலைஞர் அவர்கள் இப்போ நான் இப்போ இங்கே வர்றதுக்கு முன்னால் அண்ணே நான் என்னுடைய அன்பு அண்ணன் இது பாட்டி சாதாரண அண்ணன் வெட்டு ஒன்று தொண்டு ரெண்டு தான் பேச்சு யாருக்கு அஞ்சாத சிங்கம் மன வலிமை தைரியம் எத்தனையோ எத்தனையோ சிறப்பான அமைச்சரில் இதுவும் சிறப்பு சிறப்போ சிறப்பு முதல்ல தமிழக முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு முதல்ல நன்றி சொல்லணும் இப்படிப்பட்ட ஒரு அறநுறைக்கு இப்படி ஒரு அமைச்சரை தேர்ந்தெடுத்தார் பாருங்க அடா எல்லா கோயிலையும் விளக்கேறியா அவ்வளோ கோயில் அப்படி பிரகாசமாக இருக்குது இந்த மாதிரி இருக்குது ஜெகஜோலியாக அவ்வளோ அழகாக அந்த ஒவ்வொரு கோயில்களையும் அவ்வளோ அழகாக அவர் எனக்கு கூட ஒரு சிறிய ஒரு விஷயம் பண்ணி கொடுத்தார் அது எனக்குன்னு சொல்ல முடியாது எத்தனையோ கோயில் சுற்றுக்குற ஆட்டையை போட்டு போகிறாங்க ஏன் கோயில் எனக்கு குழந்தைங்க ஆனால் காட்டுப்பரமக்குடினு ஒரு கோயில் அந்த கோயிலில் ஒரு ஐயனார் என்னுடைய சாமி வந்து திருவியத்துடைய ஐயனார் சாமி அந்த கோயிலில் இருந்தாலும் ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஏக்கர் ஆட்டையை போட்டு அவன் பொருளாக ஒரு எல்லாம் கொய்யா ஐயா ஐயா எல்லாம் போட்டுக்கிட்டுக்கான் அந்த மேட்டர் வந்து சொன்னல முதல்ல பேப்பரை கொடுனேன் கொடுப்பேன் இப்போ பாருப்பேன் கொஞ்சம் நேரத்தில் அப்படின்னா கொஞ்ச நேரத்தில் எப்படி முடியும் அப்படின்னு நான் ஒன்றே ஊர்லேருந்து அந்த கோயில் பூசாரி பாக்கியராஜுன்னு ஒருத்தர் அந்த ஊர் சொந்தக்காரர் முனிராஜுன்னு ஒருத்தர் அந்த கோயில் அந்த ஊருக்கே பொறுப்பு அந்த ஊர் கோயில் அது உடனே அண்ணன்ட்ட கொண்டாந்து சீட்டை தான் கொடுத்தேன் அப்புறம் காலையில் ஆளனு அனுப்புனாரு வாங்கி கொடுத்தாரு இங்கே சுயநத்துக்காண்டி நான் பேசலேன் இது மாதிரி எத்தனையோ வந்து எத்தனையோ கோயில் சுற்ற ஆட்டையை போட்டு இடத்த பூரா வாங்கி அதை அழகாக வந்து அரணத்தில் சேர்த்து எல்லாம் ரொம்ப பேர் மனசை சந்தோஷப்படுத்திருக்கார் உண்மையிலே ஒரு அருமையான ஒரு தேர்வு தமிழக முதலமைச்சர் கரெக்டாக கண்டுபிடிச்சி தூக்கி வச்சிருக்கார் இதுக்கு முன்னால் அறநூறு எல்லாம் அதெல்லாம் இங்க அப்படி இல்லை இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னால இங்க போனேங்க கலைஞர் ஐயா அவரைய மண்மணிச்சு போகிறதுக்கு முன்னால் சொன்னேன் ஆனால் அங்கே போயிட்டு நான் இங்கே வரவான்னு கேட்டேன் வாணே இங்கே பாட்டுக்கு வா அங்கே வா அங்கே ஆள் போட்டிருக்கேன் நீ போ உள்ளே போய்ட்டுருந்து பந்தோஷம் நிறையா கொடுத்தாங்க உள்ளே ஒன்று கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியல உள்ளே போகிறங்க அது சமாதி இல்லைங்க அது சந்நிதி திமுக தொந்தன் ஒவ்வொருத்தருக்கும் அது வந்து ஒரு குலதெய்வ கோயில் அது மணிமண்டம் இல்லை கலந்த கடந்த அது அப்படிப்பட்ட ஒரு இந்த இடத்துல அவரை பற்றி ஒரு ஒரு சில வார்த்தை எம்ஜிஆர் தீவிர இவருடைய தீவிர பக்தன் தீவிர விசுவாசி நான் இவர் கூட அவர் இருக்க காலங்களில் அவரை வெளியிலேருந்து தான் பார்த்துருக்கேன் எம்ஜிஆரை அவர் ரெண்டு பேரும் நண்பர்கள் தான் ஆனால் இவரு கூட இவர் கதை வசனத்தில் நடிச்சிருக்கேன் இவர் கூட உட்காந்து பேசியிருக்கேன் பழகிருக்கேன் நிறைய விஷயங்கள் எனக்கு தைரியம் சொல்லுவார் திரையுலகத்தை அவர் எந்த அளவுக்கு நேசித்தாருங்கிறது எல்லா மக்களுக்கும் தெரியும் நான் அந்த கவிநடையில் பேச தெரியாது என்னுடைய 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 லாங்குவேஜ்லேயே பேசினான்னு அவர்கிட்ட போய் நான் சொன்னேன் திரையுலகத்தை அவர் எப்படி நேசித்தார் திரைப்பட கலைஞர்களை எப்படி நேசித்தாருங்கிறது எல்லா மக்களுக்கும் தெரியாது ஒரு தடவை இருபத்தி மூணாம் புலிகேசிங்கிற படத்தை ரிலீஸ் பண்ண முடியலை அப்போ கலைஞர் ஐயாட்டை போயிச்சு ஃபோன் பண்ணி கேட்குறேன் சண்மோ ஐயா சண்முகிட்ட ஃபோன் பண்ணி ஐயா அப்பாட்ட பேசுறேன் அப்படின்னேன் ஐயாட்டேன் பேசுறா என்ன முன் கொடுத்துட்டார் உடனே ஃபோன் போட்டால் உடனே எடுப்பார் எடுத்து அவர் சொன்னேன் ஐயா உங்களை வந்து பார்க்கணும் தலைவரே அப்படின்னேன் என்னடா வடிவில் என்ன பிரச்சனை எதுவும் பிரச்சனையா ஒன்றும் இல்லை அந்த புலிகேசி படம் ரிலீஸ் பண்ண விட மாட்டேங்கிறாங்க ராஜா குதிரையில் போகக்கூடாதுங்கிறாங்க அது ஏதோ புழுக்கு ராசியில் ஏதோ பஞ்சாயத்தான் ராஜா குதிரையில் போகாமல் குவாலிஸ்ல ஆடாக போவார் தலைவர் தெரியாமல் இல்லை உங்களுக்கு தெரியுமே தெரியும் தெரியும் வாங்கிக்க அப்படின்னா ஒன்று அந்த படத்துடைய தயாரிப்பாளரை கூட்டிட்டு அவர் ஏன்னு சொல்கிறார் தயாரிப்பாளர் இருபத்தி மூணாம் முடிவுடைய படத்துடைய தயாரிப்பாளர் என்று சொல்கிறார் நான் போனேன் ஏழு நிமிஷம் தான் டைம் கொடுத்தார் இருபத்தி ரெண்டு நிமிஷம் அவர் இதுக்காண்டி பேசுகிறாரு சமூகாதா அந்த ராஜாவுக்கு போடியா அப்படின்னார் நம்ம ஆர் ராசாவுக்கு போட சொன்னார் அவர் போட்ட உடனே ஏஐயோ ராஜா குதிரில் போகக்கூடாங்கிறாயம் இல்லையா அது பார்த்து பார்த்த உடனே இது போகிற மாதிரி ஏற்பாடு பண்ணியா என்னார் நீ ராஜா ராஜ் அவர அவரை கலைக்கிறார் வச்சுட்டு அதுக்கப்புறமா சொல்கிறார் அப்படித்தான் யா ஓ எம்ஜிஆர் அப்படின்னார் என்னையா சின்ன வகுத்த கலைக்கிடுச்சு எனக்கு ஓ எம்ஜிஆரா ஓ எம்ஜிஆர் படத்துக்கு அந்த காஞ்சி தலைவர் இருந்து நப்போ இப்படிதான் யா புலிகேசி பஞ்சாயத்து இருந்துச்சு அப்போ கூட அதில் புலிகேசி மன்னனாக வருவார் எம்ஜிஆர் என்னால் பண்ண முடியலை அப்புறம் அதை தூக்கிட்டோம் அதுக்கப்புறம் இந்த மேட்ரு கண்டிப்பாக அந்த படம் ரிலீஸ் ஆகிரும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு தைரியம் கொடுத்து ஒரு வாரத்தில் அந்த படத்தை ரிலீஸ் பண்ண வச்சது இருபத்தி மூணாம் புலிகேசி இம்சே அரசு இருபத்தி மூணாம் புலிகேசியை ரிலீஸ் பண்ண வச்சது ஐயா டாக்டர் கலைஞர் அவர்கள் அவர் பண்ணலைன்னா அது மார்ச் அடிக்கி அந்த நேரம் பிறந்தரைக்கு தான் போயிருக்காங்க அவருனால தான் அந்த படம் வெளியே வந்துச்சு வெற்றி பெற்றுச்சு அது மட்டும் இல்லை கலைஞர் சேனலை ஆரம்பிக்கும்போது முத முதல் அந்த படத்தை அந்த சேனலுக்கு அவர் முதல்ல வாங்கி அந்த ராமநாத சார் மூலியமாக அந்த படத்தை நீ சொன்னார் இப்படி அவர்கிட்ட எவ்வளோ விஷயம் இருக்குது அவர் எப்படி அதான் புல்லு போய் பார்த்தேன் திராவிடம்னா என்னான்னு கேட்குறவங்களுக்கு பூரா ஒரே ஒரு உள்ள போய் சுற்றி பார்க்கணும் கலைஞருடைய மணிமன்னு அந்த சன்னதியை சுற்றி பார்த்தா தெரியும் உள்ளே போனால் என்ன ரயிலெல்லாம் போகுது வண்டி உள்ளே உள்ள ஒரு காட்சிகளை பார்த்தா இந்த ஆறாம் மக்கள்லாம் ஃப்ரீயாக பார்க்கலாமா அதேன்னு சொன்னாங்க நான் போய் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் மூச்சு நின்று போச்சு எனக்கு அவர் வரலாறு பூரா அதில் உள்ள அழகாக அமைச்சிருக்காங்க பாருங்கள் தமிழக முதலமைச்சர் அடாள் அடாள் கண்கொள்ளா காட்சி அதை பார்க்குறதுக்கு ரெண்டு கண்ணுக்கு பார்த்தா அதுக்கு ஒரு மணி எனக்கு ஆயிரம் கண்ணு தேவைப்படும் அவ்வளோ அழகாக இருக்குங்க இது வரலாற்றில் இப்படி வந்து ஐயாவுக்கு மணிமன்றத்தை கலைஞர் மணிமன்றத்தை கட்டுறது யாருனாலையுமே முடியாதுங்க யாருக்கு இந்த வரலாறு கிடையாது இது எங்கள் ஆட்டா சத்தியமாக உண்மைங்க அவ்வளோ அருமையாக பிரமாணமாக அதை பண்ணி அவர் பட்ட கஷ்டம் அவர் அண்ணாவை நேசித்தது அந்த சுவாசம் திருவள்ளுவரை நேசித்த சுவாசம் அந்த காற்று அவர் பட்ட உழைப்புடைய அந்த வலிமை அந்த எளிமை அந்த திறமை அவ்வளவும் இருக்குங்க ஒரு ஆள் அரவணைக்கிறது அவர் ஊர் போட்டோ அந்த அந்த புகைப்படத்தை பார்த்து உள்ள நான் அதுக்குள்ளே இங்கேருந்து ஃபோன் வந்துச்சு பார்த்தாச்சா தான் வந்துடுறேன் அந்த உள்ள பூரா சுற்றி பார்த்து வந்தாங்க இன்றைக்கி இந்த மேடையில் ஐயாவுடைய தமிழக முதலுடைய இந்த நலத்திட்ட உதவிக்கு என்னை அழைச்ச எங்களுடைய அன்பு அண்ணன் ஒரு ஒரு தைரியமான பிள்ளைங்க அது அவங்க எதுக்குமே கேள்வி கேட்டாலும் நறுக்குன்னு தான் முதல் சொல்லுவார் டக்கு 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 டக் இதுதான் சும்மா கொலைப்படலை ஆனால் எப்பண்ணே பார்க்கலாம் அப்படிலாம் இருக்காது சாயங்காலம் ஆறு மணிக்கு ஒரு பட்டு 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 பட்டும் பேசக்கூடிய சேகர்பாப இந்த இந்த அறநத்துறைக்கு வந்து கிடச்ச ஒரு பெரிய பொக்கிஷம் இவர் மூலியமா இன்னைக்கு வந்து முதலமைச்சருடைய நலத்திட்ட உதவிக்கு என்னை அழைச்சதுக்கு எல்லாம் சந்தித்ததுக்கு உங்களைலாம் பார்த்ததுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது அது ஐயா எஸ்பி முத்துராமன் ஐயா மேலேயும் பார்த்தது ஒரு மிகப்பெரிய சிறப்புலி ஆற்றிய என்னுடைய சகோதரி சுல்தான் அவர்களுக்கும் அங்கே உள்ள ஜற்கிலே இருக்குது ஏன்னா பேசி மிகப்பெரிய அவங்களுடைய பேச்செல்லாம் நான் ரொம்ப ரசிப்பேன் நான் ஏன்னா நம்ம கட்சியில் பேச வைக்க முடியும் எப்படி ஒவ்வொரு வரலாறையும் புட்டு புட்டு வைக்கக்கூடிய ஆள் அப்படிப்பட்ட எல்லாரையும் உங்களை சந்தித்தது இங்கே இருக்குது மக்களை புறா சந்திச்சது பெருமையாக இருக்குது இந்த இரவு வந்து எனக்கு பெரிய ஒரு நட்சத்திர உறவு மாதிரியே இருக்கு எனக்கு ஐயா பல்லாண்டு பல்லாண்டு தமிழக முதலமைச்சர் நீரோடி வாழணும் அவருடைய பிள்ளை இருக்க பாருங்கள் மாமன்னன் சொன்னாங்களே அருமை அண்ணன் அருமை சௌதரி விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி அது விளையாட்டு பிள்ளையாக இருந்தால் அது விளையாட்டாக இருந்தாலும் அலாட்டாக இருக்கும் ரொம்ப ரொம்ப பயங்கரமாக விளையாடுவது அவற்றையெல்லாம் பேசியெல்லாம் தப்பிக்க முடியாது அவர் ஆயிரம் பேச்சு பேசுவேன் ஒரே வாரத்தில் ஒரு பல் சுட்டி பெறுவார் அப்புறம் தைரியசாலி அவர் அவர் இன்னைக்கு வந்து இளைஞர்களுக்கெல்லாம் பெரிய இதாக கிடச்சிருக்காரு அதே மாதிரி தமிழக முதலமைச்சர் அவர் வந்து சும்மெல்லாம் இந்த பதவியில் வந்து உட்காரல அவர் ஐயா எஸ்பி ஐயா சொன்ன மாதிரி உடம்புல வடுவுகள் பத்து நாளில் ஜெயிலுக்கு கொண்டு போய் சித்திரவு பண்ணி மிஷாவில் போட்டு கசக்கி பிடிஞ்சு தான் வந்து வெளியே வந்தார் அப்படி கஷ்டப்பட்டு உழைச்சவர் தான் இன்றைக்கி நம்ம தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக இருக்கார் அவருக்கு தோல்வியே வராதுங்க அவர் எப்பயுமே அவர் வெற்றி முகத்தை தான் நம்ம பார்ப்போமே தவிர தோல்வி முகத்தை நம்ம பார்க்க மாட்டோம் பார்க்க முடியாது அந்தளவுக்கு மக்கள் மத்தியில் ஒரு சிறப்பான ஒரு முதலமைச்சர் நம்மளுக்கு கிடச்சிருக்காரு அவர் நீரோடி பல்லாண்டு பல்லாண்டு வாழ்ந்தோம் என்னுடைய குழந்தைங்க ஐயனார நான் வேண்டிக்கிறேன் எல்லாருக்கும் வணக்கம் உங்களோட சந்தேகம் ரொம்ப நன்றி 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 மீண்டும் சந்திக்க